நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து மாசா வந்து ஒரு ஜீப் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். யாருன்னு பார்த்தா குருன்னு ஒரு வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அவரை பற்றி ஆகா ஓகோன்னு வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து கேஸ் எடுத்தால் அதை வந்து முடிக்காமல் இருக்கவே மாட்டாராம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே உள்ளே போகிறாரு. உள்ளே போகிறவொடனே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுறாரு. முடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து புவனேஸ்வரி அவங்க அண்ணன் எல்லாத்தையுமே கூப்பிட்டு விட்றாங்க. வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அதுக்கு வந்து நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து சொல்கிறாரு, சார் எங்கள் பையனை வந்து 2-3 நாளாக காணோம். நாங்கள் வந்து கதிர்னு ஒருத்தர் மேலே சந்தேகப்படுறோம். அவன் மேலே கேஸும் கொடுத்துருந்தோம். இதுக்கு முன்னாடி உள்ள அதிகாரி வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட காசு பணம் வந்து நிறைய இருக்குது. அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க வந்து உடனே வெளியில் வந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உங்கள் பையனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அந்த வீட்டு பொண்ணை தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிருந்தோம். கடைசியில் பார்த்தா கார்த்தி கல்யாணம் பண்ண போகிற பொண்ணையே வந்து கதிர் வந்து திருட்டுத்தனமாக தாலி கட்டிட்டான். அதனால தான் எங்கள் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்பையிலேருந்தே வந்து கார்த்திக்கும் கதிருக்கும் ஆகாமே இருந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி கூட அந்த கதிர் வந்து கார்த்தியை வந்து கொலை பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே அடித்து மிரட்டியிருக்கான். எங்களுக்கு வந்து அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் தான் விசாரித்து ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட வந்துடுச்சுல கேஸு, நான் கையில் எடுத்தால் அதை முடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா ரகுராம் வீட்டை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிவராம் வராரு. அண்ணே ஒரு விஷயம் தெரியுமாண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சிவராம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், நம்ம கார்த்தியோட கேஸ் இருக்குல்ல, அதை விசாரிக்கிறதுக்கு புதுசாக ஒரு குருன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருக்காராம். அவர் இது வரைக்கும் விசாரித்த எல்லா கேஸ்லையுமே குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காராம். 35 கேஸ் வந்து இது வரைக்கும் அவர் கையில் எடுத்திருக்காராம். எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருவாராம். அவர் கையில் எடுத்தாருன்னா அந்த கேஸுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விடவே மாட்டாராம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டவுடனே மாயாவுக்கும் ஜானகிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஜானகி ஒரு நிமிஷம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயையோ உண்மையான குற்றவாளி கண்டுபிடிச்சிருவாருன்னா நம்ம தான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாங்க, அதனால் என்ன இருக்குது, நம்ம எந்த தப்புமே பண்ணலையே, நம்ம தப்பு பண்ணால் தானே நம்ம பயப்படணும். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும், யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க ஜெயிலுக்குள்ளே போட்டோம், தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அந்த புதுசாக வந்திருக்கார்ல குருன் இன்ஸ்பெக்டரு, அவர் வந்து புவனேஸ்வரி அதுக்கடுத்து அவங்க அண்ணன் லிங்கத்தெல்லாம் கூப்பிட்டுட்டு விறுவிறுன்னு வந்து ரகுராம் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வெளியில் வந்து கார் நிப்பாட்டினவுடனே நம்ம சிவராம் வந்து பார்த்துறாரு. ஐயோ இன்ஸ்பெக்டர் இங்கே வந்துட்டாரே, அண்ணே நான் சொன்னேன்ல அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரே விசாரிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சிவராம் பயப்படுற, வரட்டும், இப்போ என்ன வந்தால் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் வந்து அவர் வாட்டில் மாசாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கு நேர் நேராக வந்து நம்ம ரகுராம் இருக்கார்ல அவர் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.